நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். ஒன்றும் இல்லைங்க, இப்போ தான் ஒரு ஆடியோ ரிலீஸுக்கு போயிட்டு வந்தேன். ஏகப்பட்ட ஆடியோ ரிலீஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமாக நாம் தமிழர் கட்சியோட ஆடியோ வந்து தினமும் ஒன்று வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க. இதில் அவங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுதுன்னு தெரியல. அடுத்தவனோட அலைபேசியை ஓட்டு கேட்குறதும் அந்த அலைபேசிக்குள்ளே பூந்து அவங்க என்னென்ன பேசிக்கிறாங்கன்னு எடுத்து பார்த்து வெளியிட்டு மக்களுக்கெல்லாம் காண்பிச்சு என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான அரசியல் நிலைப்பாடுன்னு பாருங்களேன். ஒரு மனிதன் வந்து நாட்டுக்காக, தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுக்காக ஒரு கட்சியை கட்டமைச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போது அந்த கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு தமிழ்நாட்டுக்குள்ளே. இதைய பொறுக்க முடியாமல் பேசின ஆடியோக்களை எல்லாம் வெளியே எடுத்து எடுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா, இவங்களா கட்டமைச்சு விடுறாங்களா, ஒரே குழப்பமாக இருக்குது. அந்த குழப்பத்தை நம்ம கடந்து வந்துடுவோம். ஏன்னா இது இது வரல நம்ம வேலை. நம்ம அந்த ஆடியோக்களை கேட்டு அந்த ஒளிப்பதிவுகளை கேட்டு நம்ம மனதை வந்து நம்ம சஞ்சலப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் நம்ம இலக்குங்கிறது வந்து மிக உயர்வானது. அந்த இலக்கை மனதுக்குள்ளே வச்சு நெஞ்சுக்குள்ளே நிறுத்தி ஒரு போராட்ட களத்தில் ஒரு போர் வீரர்களாக நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த காத்தடிக்கிறது, மழை பெய்யறது, இதையெல்லாம் ஒரு பெரிய விடயமாக எடுத்துக்கிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஆனால் அப்படி நம்ம யோசிப்போம்னு நினச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க உலகுது. ஒன்றும் இல்லைங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறாங்க. அவர் கைது பண்ணும்போது அவரோட அலைபேசியை வாங்கி காவல்துறை அவங்க கைவசம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த அலைபேசியில் இருக்கிற குரல் பதிவு எல்லாமே திருச்சி சூர்யாவோட எக்ஸ் தளத்தில் வெளியிடுறாரு திருச்சி சூர்யா. இது எப்படி காவல்துறையோட கட்டுப்பாட்டுக்குள்ள காவல்துறையோட கைவசம் இருக்கக்கூடிய சாட்டையோட அலைபேசியில் இருக்கிற ஒளி பதிவு எல்லாமே திருச்சி சூர்யா கிட்ட எப்படி போச்சு? இந்த கேள்வி ஒருத்தருமே கேட்கல. இது கேட்கறதுக்கு என்ன தயக்கம்னு தெரியல, இவங்க என்ன நியாயத்தை அதில் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம அலைபேசியில் பேசும்போது எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்க மாட்டோம், எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்க மாட்டோம். நம்மளுக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதை நம்ம அலைபேசியில் பேசுவோம். அது நம்ம பேசுகிறது வந்து அந்த எதிராளி வந்து அந்த பேசுகிறத வச்சு அவன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான்னு யோசிச்சுட்டெல்லாம் பேச மாட்டோம். நம்ம மனசுக்குள்ள இருக்கிறத நம்ம நண்பராகட்டும் நமக்கு தெரிஞ்சவங்களாக அவங்கக்கிட்ட வந்து நம்ம எல்லாமே வெளிப்படையாக பேசுவோம். ஒவ்வொரு நேரங்கள் காட்டமாகவும் பேசுவோம், ஒவ்வொரு நேரம் அன்பாகவும் பேசுவோம். இந்த உலகத்தில் மனிதர்களோட அந்த தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது தனிப்பட்ட விடயம் அப்படிங்கிற எதுவுமே இல்லாமல் போச்சு பாருங்களேன். இந்த அறிவியல் வளர்ச்சி நம்மளை எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குதுன்னா, யார் வேணாலும் எவன் வீட்டுக்குள்ளே வேணாலும் எப்போ வேணாலும் எட்டி பார்க்கலாம் அல்லது உள்ளே போய் படுத்துக்கலாம் அப்படிங்கிறதாவே இருக்குது இந்த அறிவியல் வளர்ச்சி பூராமே. இது இந்த ஒளிப்பதிவு பூரா வெளியிட்டு இவங்க இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா கட்சிக்குள்ள கட்சி ஒருங்கிணைப்பாளர் அவங்களோட வாதப்படி சீமான் அண்ணன் வந்து காளியம்மா காளையும் நத்தம் சிவசங்கர் அண்ணனையும் வந்து ஒரு மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு அந்த குரல் பதிவு வந்து வெளியாகுது. சரிப்பா, அவர் கட்சிக்குள்ளே இருக்கிற ரெண்டு பொறுப்பாளர்களை பற்றி அவர் பேசுகிறாரு. இதை நீ வெளியிட்டு என்ன பண்ண போகிற? இப்போ காளியம்மாக்கா அந்த குரல் பதிவை கேட்டோன்னே மனம் மாறி நாம் தமிழர் கட்சி ஆகாது, சீமான் அண்ணன் ஆகாதுன்னு வெளியே போயிட்டாங்களா? இல்லை போயிடுவாங்களா? இல்லை நத்தம் சிவசங்கர நம்ம தோழரும் வந்து என்ன அண்ணன் இப்படி பேசி போட்டார் அப்படின்ட்டு மன வருத்தப்பட்டு வெளியே போயிட போகிறாரா? அப்படி இல்லை, எதுவுமே நடக்க போகிறது இல்லைப்பா. எதுக்கு இந்த உங்களுக்கு இந்த பகல் கனவு? ஏன்னா நாங்கள் இணைஞ்சிருக்கிறது எல்லாமே வந்து உங்களை மாதிரி எதிர்பார்ப்புகளோடவோ அல்லது பதவிகளுக்காகவோ காசுக்காகவோ இந்த கட்சியில் நாங்கள் இணையலை. ஏன்னா இப்போ என்னோடய வயதுக்கு, என்னோடய சிறு வயதுலேருந்தே ஓட்டு போட ஆரம்பித்தாப்புலேருந்து நான் வந்து ஒரு தமிழர்களுக்கான தமிழர் நலம் சார்ந்து அல்லது பொதுவான உயிரினங்கள் நலம் சார்ந்து இயற்கை சார்ந்து எந்த தலைவனுமே இல்லையான்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன். தேடிக்கிட்டு இருக்கும்போது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரே தலைவர் வந்து தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். அவர் பின்பற்றி நான் போய்கிட்டு இருக்கிறேன். அப்படி போகும்போது தான் நம்மளுக்கு காலமே கையில் தந்த விடயம்தான் நாம் தமிழர் கட்சி. ஏன்னா தமிழன் வந்து இல்லாத உலக நாடுகள் எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழனுக்குன்னு ஒரு நாடே கிடையாதுங்க. நம்ம வேணா சொல்லிவோம், இது இந்தியா, நம்ம தமிழ்நாடு, தமிழர்களுக்கு இந்தியான்னு ஒரு நாடு இருக்குதுல்லன்னு. இந்தியாங்கிற ஒரு நாடே கிடையாது. தமிழ்நாடு, தமிழ்நாடு நம்ம நாடா? தமிழ்நாடு நம்ம நாடு இல்லை. ஏன்னா நம்மளை ஆண்டுட்டு இருக்கிறவன் தமிழன் கிடையாது. நம்மளை அதிகாரம் செஞ்சு நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ணி நமக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க வந்து தமிழர்கள் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக யோசிச்சு பாருங்க. அரசியல்வாதி அப்படின்னு ஆனால் பணக்காரன் ஆயிடலாம், காசு நிறையா சம்பாதிக்கலாம், மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க தான் இந்த திராவிட கட்சிகள்லையும் தேசிய கட்சிகள்லையும் பயணிச்சுட்டு இருக்காங்க. இது யாராவது இல்லைன்னு மறுக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது இந்த அலைபேசி விடயத்தை எடுத்துகிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி மக்களுக்கு நீ என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ உங்கள் அலைபேசியை எடுத்து நம்ம குரல் பதிவு நீங்கள் பேசுனதெல்லாம் எடுத்து வெளியிட்ட எல்லாமே சுத்தமான வார்த்தைகளாகவும் சுத்தமான பேச்சுக்களாகவும் யாரை பற்றியுமே நீங்கள் எதுவுமே பேசாமல் உங்கள் குடும்ப நலன் சார்ந்து அல்லது இயற்கை சார்ந்து இந்த நாட்டு மக்களை சார்ந்து அப்படியே அழகாக பேசியிருப்பீங்களா? யாராவது மனசாட்சியத்தோடு சொல்லுங்களேன், நீங்கள் அலைபேசியில் யாரை பற்றி தவறாக பேசுனது இல்லையா?
உங்களோட புரிதல் தவறாக இருந்திருக்கு, அவர் நல்லவராக இருந்திருப்பார், நல்லது நினச்சிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு புரிதல் தவறாக இருந்த காரணம் தான் நீங்கள் அவர் தவறாக பேசியிருக்கலாம். இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். இதையும் ஒரு பெரிய விடயமாக எடுத்துக்கொண்டு வந்து முன்னாடி நிறுத்திட்டு அவர் அப்படி பேசிட்டார், இவர் இப்படி பேசிட்டார், அவருக்கு அந்த இது இருக்குது, இவருக்கு இந்த இது இருக்குது, இடும்பாவனத்தை பற்றி ஒரு பதிவு, இதெல்லாம் தேவையா? இப்போ அந்த பொண்ணை பற்றி நீ குரல் பதிவு வெளியிட்டீங்க. குரல் பதிவை வெளியிட்டும் போதே அந்த பொண்ணு போய் காவல்துறையில் இவர் என்னோட அனுமதி இல்லாமல் என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி இவர் அவரோட சொந்த லாபத்துக்காக அவர் பதிவிட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு பேர் என்ன? இதை விட கேவலமான ஒரு மனநிலை எங்கே இருக்கும்? இந்த திராவிடம் வளர்த்தவங்க எல்லாருமே மனநிலை வந்து ரொம்ப கோளாறான ஆட்கள் போல் இருக்குது. மனநிலை பாதித்தவர்களாகவே சுற்றிட்டு இருக்கிறாங்க. பணம் இருக்குது, காசு இருக்குது, பங்களா இருக்குது, கார் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் மனநிலை சரியில்லை. இதையெல்லாம் எங்கே கொண்டு போய் கேட்கறது நம்ம? இந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய மனிதர் அல்ல ஒரு உயர்வான இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்னா அவரோட சிந்தனைகள் தெளிவாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும். இப்போ இந்த ஊர்லேயே பெரிய மனிதர் அப்படின்னா அவர் என்ன, எதனால அந்த பெரிய மனிதருங்கிற இடம் வருது? இந்த ஊர் மக்களுக்காகவும் இந்த ஊருக்காகவும் அவர் செஞ்ச நல்ல விடயங்களை வச்சு தான் அவர் பெரிய மனிதரா சின்னவரா எதுக்கும் ஆகாத கா ஆகாத ஆளா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படிங்கும்போது இவங்கெல்லாம் கேட்டால் நான் இந்த சமுதாயத்தில் பெரிய மனிதர், உயர்ந்த இடத்துல இருக்கிறேன், உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறேன், பதவியில் இருக்கிறேன் அப்படின்னு பீத்திக்கிட்டு பண்ணுறது ஒரு சாக்கடையை விட கேவலமான நாத்தம் அடிக்கிற விடயங்கள். இதெல்லாம் இவங்களுக்கே புரியாது போல் இருக்கு. இவங்க ஏதோ பெரிய ஜேம்ஸ் பாண்டு மாதிரி உளவறிஞ்சு கண்டுபிடிச்சி மக்களுக்கெல்லாம் எடுத்து போட்டு மக்கள் மனநிலையை அப்படியே மாற்றி தமிழ்நாட்டை திருப்பி வச்சிருவாங்க போல் இருக்கு. இதெல்லாம் இதை விட கேவலமான மனநிலை ஏதாவது இருக்குமா? உங்கள் தரத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு வந்து ஒரு இடம் கிடச்சிருக்குது தானாக, நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் தானாக உனக்கு அந்த இடம் அமைஞ்சிருக்குது. அந்த இடத்துல உட்காந்துட்டு சிந்திக்கிற சிந்தனை எப்படி இருக்குன்னு வரேன். அவன் வீட்டுக்குள்ளே அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அவன் கழிப்பறைக்குள்ள அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அவனோட படுக்கை அறைக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறான், என்ன சமைக்கிறாங்க, என்ன சாப்பிட்டாங்க, எந்த இடத்துல தூங்குனாங்க, எந்த நேரத்துக்கு தூங்குனாங்க, இதெல்லாம் உனக்கு கணக்கெடுக்கிற வேலையா? அதுவா உன்னோட வேலை? உன்னோட வேலை என்ன? நீ ஒரு அரசியல் கட்சியில் வேற ஒரு பொறுப்பில் வேற இருக்கிறீங்க எல்லாரும். இந்த பொறுப்புகளை வச்சுட்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியும், மக்களை எந்த வழியில் நல்லது பண்ண முடியும், நல்ல வழியில் கொண்டு போக முடியும், நம்ம தமிழ்நாட்டை எப்படி உயர்த்த முடியும்? கேட்டால் உத்தரப்பிரதேச தமிழ்நாடு உயர்ந்த, உத்தரப்பிரதேசம் என்னைக்கா உயர்ந்திருக்குது தமிழ்நாட்டை விட? சும்மா எதுக்கு எடுத்தாலும் வடக்க வடக்க போயிட்டு இருக்கிறீங்க, வடக்கு போய் உதாரணம் காட்டிட்டு இருக்கிறீங்க, அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உகாண்டாவை பாருங்க, சோமாலியாவை பாருங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழனோட தேவைன்னு என்ன பூர்த்தி பண்ணிக்கிறீங்க? அந்த ஈர வெங்காயம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு குரல் பதிவுகளை தூக்கி கொண்டு வந்து போட்டு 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 நீ என்ன உன்னை நீ வந்து கேவலப்படுத்திக்கிற செயல் தான் நீ பண்ணிட்டு இருக்கிற.
இந்த செயல் செய்யறதுக்கு நீ சிவனேன்னு இருக்கலாமே, உன்னோட கட்சியோட உயர்வுக்கு கட்சியோட வளர்ச்சிக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி இருக்கலாமே. அதையெல்லாம் விட்டு போட்டு அடுத்தவனை குறை கண்டுபிடிக்கிறதுலையும் அடுத்தவங்க என்ன பேசுனாங்கன்னு ஒட்டு கேட்டு அதை வெளியிடுறதுலையும் இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு உட்காந்து மெனக்கெட்டு வேறு செஞ்சுட்டு இருக்கிறீங்க வேற. இதை விட ஒரு கேவலமான மனநிலை இருக்குமா? இந்த மனநிலையெல்லாம் மாறணும். நாங்கள் அதுக்காகத்தான் அடிப்படை அரசியல் மாற்றம் வேணும்னு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஏன்னா இந்த அரசியலே வந்து எங்கள் அப்பா எங்கள் தாத்தனாலாம் எனக்கு சொன்னது தான், அரசியலுங்கிறது சாக்கடை, அந்த பக்கம் போகாத, அது நாத்தம் அடிக்கும் அப்படின்னு. அந்த சாக்கடையை தெளிவாக முற்று முழுதாக தொடச்சி எடுத்துட்டு நல்ல தண்ணீர் பாய்ச்சறதுக்காகத்தான் நாங்கள் வந்து அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த வேலையில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் மலையை எப்படி காப்பாற்றுறது, மண்ணை எப்படி காப்பாற்றுறது, மரங்களை எப்படி காப்பாற்றுறது, காக்காயை சிட்டு குருவி நாய் நரி புலி யானை இதுகளெல்லாம் எப்படி காப்பாற்றுறது, மனிதர்கள் எப்படி உயர்வாக வாழ வைக்கிறதுன்னு சிந்திச்சுக்கிட்டு நாங்கள் ஓடிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்னடான்னா குரல் பதிவுகள் எடுத்து வெளியிட்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணிவிட்டு என்னமோ விழா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அதாவது நான் யாருங்கிறத நான் தான் சொல்லணும் ஊருக்கு, உலகத்துக்கு. நான் யாருங்கிறத நான் சொல்லணுங்கும் போது நான் என்னோட தரம் என்னங்கிறத அதில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பார்க்கும்போது புரிஞ்சுக்குவாங்க. அப்போ நீங்கள் யாருன்னு நீங்கள் செய்கிற வேலைகள் தான் உங்களை முடிவு பண்ணும். அப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சுக்கிறீங்க அதை பொறுத்து உங்களுக்கு மதிப்பு இருக்குது. இப்போ உங்களை எல்லாம் பார்க்கும்போது நீ எத்த பெரிய காரில் வா, எத்த பெரிய பணம் வச்சுருங்க, அல்லது எத்த பெரிய பங்களாவில் குடியிருங்க, ஆனால் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, எவ்வளோ கேவலமாக இருக்குது. நீங்கள் செஞ்சுட்டு இருந்த அரசியல் எல்லாமே வேறு. நீங்கள் செஞ்சுட்டு இருந்த அரசியல் எல்லாம் தாண்டி நாங்கள் வேறு இடத்துக்கு வந்துட்டோம். உங்களால் அந்த இடத்துக்கு சிந்திக்கவே முடியலையே. அந்த அளவுக்கு சிந்திக்கிற அளவுக்கு இருந்தால் நீங்கள் இந்த வேலையை செஞ்சுருக்க மாட்டீங்கல்ல. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இத்தனை பிரச்சனை வந்து இத்தனை சின்னத்தை பிடுங்கி எல்லா வேலைகளையும் பண்ணினாலுமே இவங்க வந்து வளர்ச்சியை நோக்கி மட்டுமே போய்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது உங்களை உறுத்துச்சுன்னா, நீங்கள் மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களோட தேவை என்ன, அவங்களோட உரிமையை எப்படி பாதுகாக்க, நீங்கள் உங்கள் கட்சி வளர்த்துறதுக்கு நீங்கள் அந்த வழியில் இறங்கி வேலை செய்யுங்க. அதை போட்டு அவன் தப்பானவன் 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 சொல்லிட்டு அவன் பண்ணுற தப்பைகளையவே பார்த்துட்டு உட்காந்துக்கிறதும் அல்லது தப்பு செஞ்ச மாதிரி உருவாக்கி மக்களிடையே பரப்புறதும் இதை விட ஒரு கேடுகெட்ட வேலை ஏதாவது இருக்கா? இனிமேலாவது மனம் திருந்துங்க. திருந்தி உங்களோட தரத்தை காட்டுறதுக்காகவாவது நீங்கள் நல்ல வேலைகள் செய்யுங்க, நல்லதை மக்களுக்கு காட்டுங்க, நல்லதை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் கட்சி வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதையே செய்யுங்க. அதை விட்டு போட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்கள் மரியாதை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கு சமம். கண்ணாடி பார்த்து நீயே காரி துப்பிக்கிட்ட மாதிரி இருக்குது. இனிமேலாவது திருந்துங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.